Sun Astro TV நேயர்களே, உங்களை வரவேற்கிறேன், வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாள் குரோதி வருடம் வைகாசி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை, 20/5/2024 வளர்பிறை துவாதசி திதி மாலை 4:40 மணி வரை. அதன் பின் திரையோதசி திதி, அஸ்தம் நட்சத்திரம் அதிகாலை 4:09 மணி வரை. அதன் பின் சித்திரை நட்சத்திரம். சித்தயோகம் நாள் முழுவதும் இன்று. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். பொது இன்றைய தினம் பிரதோஷம். சூரிய உதயம் காலை 5:53 மணி, அஸ்தமனம் மாலை 6:25 மணி. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். இந்த நாளில் மேஷ ராசினரான உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று மேலோட்டமாக பார்க்கின்ற போது, இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான நாள் என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் இன்று வெற்றியாகும். நினைக்கின்ற எண்ணமெல்லாம் ஈடேறும். ஈடுபடுகின்ற செயல்கள் எல்லாம் வெற்றியாகும். அதற்கு காரணம், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்து வருகிறார். உங்களால் இன்றைய தினம் எல்லா விதமான செயல்களிலும் வெற்றி காண முடியும். வழக்குகள் இருந்தால் வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். உடல்நிலையில் பாதிப்பு இருந்தால் பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயத்தை உங்களால் அடைய முடியும். வருமானம் அதிகரிக்கும். ஒரு புதிய முயற்சிகளை தாராளமாக இந்த நாளில் நீங்கள் மேற்கொள்ளலாம். எல்லா விதத்திலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில் உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு லாபங்கள் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷப ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு இன்றைக்கு உங்களுக்கு வெற்றிகள் காத்து கொண்டிருக்கிறது. உங்கள் ராசிக்குள், ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 5ஆம் இடத்தில் இன்று சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். குலதெய்வ அருளுடன் நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இன்றைய தினம் தடைகள் ஏதேனும் உங்களுக்கு ஏற்பட்டால் குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஈடுபடுகின்ற முயற்சியில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கவனமாக செயல்படுகின்ற போது எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். பெரியோர்களின் உதவியுடன் உங்களுடைய முயற்சிகள் இன்றைய தினம் வெற்றியாகும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு யோக நாளாக இருக்க போகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம்.
மிதுன ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். முயற்சிகளுக்கு கொஞ்சம் தடைகள் கூட இருக்கும். வேகமாக செயல்படாதீங்க. நிதானமாக கவனித்து பொறுப்புடன் செயல்படுகின்ற போது உங்களுடைய செயல்கள் லாபமாகும். இல்லை என்றால் இழுபறியாக இருக்கும். வழக்கு விவகாரங்களை தள்ளி வையுங்கள். புதிய முயற்சிகளை ஒத்தி வையுங்கள். கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. வரவுகளும் இழுபறியாக இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முடிந்த வரையில் இறை வழிபாடு என்பது இன்றைய தினம் உங்களுக்கு அவசியமான ஒன்று. இறை வழிபாட்டின் காரணமாக நீங்கள் நினைத்ததை இன்றைய தினம் அடைய முடியும். அலைச்சலை குறைத்துக் கொள்ளுங்கள். முயற்சியில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். யாரையும் நம்பி இன்றைய தினம் உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்காதீர்கள். உங்களுடைய வேலைகளை நீங்கள் மட்டுமே செய்து வாருங்கள். கடகராசி நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டமான நாள் சொல்ல உங்களுக்கு இன்னைக்கு. மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். குரு பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு யோகமான நாள் பாருங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேறும். பணம் எதிர்பார்த்திருப்பீங்க, அந்த பணம் இன்னைக்கு உங்களுக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பு முனையான நாளாக இந்த நாள் இருக்கும். வரவு அதிகரிக்கும். செய்து வருகின்ற தொழிலில் விருத்தியாகும். உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு இன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் காத்து கொண்டிருக்கிறது. தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களை இன்றைய தினம் வழிநடத்தி செல்லும். பெரியவருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டாகும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்க போகிறது. சிம்ம ராசி நண்பர்களே, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த நாள் இருக்கு பாருங்க, இந்த திங்கட்கிழமை, இது உங்களுக்கு யோகமான நாள். எதிர்பார்த்த வரவு இன்றைய தினம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. நேற்று வரல கொஞ்சம் இழுபறியா இருந்திருக்கும். அந்த நிலையெல்லாம் மாற்றம் பெற்று இன்றைய தினம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய, வியாபாரத்தில் லாபத்தை அதிகரித்திடக்கூடிய, தொழிலில் இருந்த தடைகள் விலகிடக்கூடிய, கொடுத்த வாக்கை காப்பாற்றிடக்கூடிய நிலையெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட போகுது. வருமானத்துக்கு குறைவே இருக்காதுங்க. சந்தோஷமா இருங்க. கன்னிராசி நண்பர்கள், ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய மனம் எதை விரும்புகிறதோ அந்த நிலைப்பாட்டுடன் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்தது இன்றைய தினம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. முயற்சி உங்களுக்கு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு லாபமும் ஆதாயமும் காத்து கொண்டிருக்கிறது. குரு பகவானின் பார்வையும் உங்கள் ராசிக்கு இருப்பதால் உங்கள் செல்வாக்கு, அந்தஸ்து, நினைத்ததையெல்லாம் சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலை உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கிறது. முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு லாபம் காத்து கொண்டிருக்கிறது நாளில். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமா இருங்க. 12ஆம் இடத்தில் சந்திரபகவான் சஞ்சரிக்கிறாரு. செலவுகள் காத்து கொண்டிருக்கு. எதிர்பார்த்த வரவு கூட இழுபறியாகக்கூடிய நிலை இருக்கு. அலைச்சல் அதிகரிக்கலாம். பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகன பயணத்திலும் கவனமாக இருங்க. செலவுகள் நேரிடலாம். குடும்பத்திற்காக எதிர்பாராத செலவுகள் இன்றைய தினம் காத்து கொண்டிருக்கு. வரவு செலவில் கவனமாக இருங்க. மற்ற வகையில் உங்களால் எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெற முடியும். வழக்குகளில் சாதகமாக நிலையை அடைய முடியும். ஆரோக்கியமான நிலை உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் பண விஷயத்தில் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருங்க. விருச்சிக ராசி நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டமான ராசிங்க. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இப்ப பாருங்க, குரு பார்வையோட இன்னைக்கு பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அப்ப லாபத்துக்கு குறைச்சலா இருக்க போது, பண வரவுக்கு தடையா இருக்க போகுது, உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற போகுதுங்க. வியாபாரம் சூடு பிடிக்க போகுது. தொழிலில் இருந்த பிரச்சனை பூரா மறைய போகுது. உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். உங்களுடைய கை மேல உங்க போகுது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான லாபமான பண வரவிற்குரிய நாளாக இருக்கும். இது போன்ற நாள் அடுத்த நாள் இருக்குமா என்பது அடுத்த பட்டம். இன்னைக்கு நீங்க வருகின்ற வரவை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய வியாபாரம், தொழில் ஆகியவற்றில் இருந்த தடைகள் இன்றைய தினம் விலக ஆரம்பிக்கும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். வெளியூர் பயணம் ஆதாயத்தை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் வெற்றியை உண்டாக்கும். பணவரவு அதிகரிக்கும். தொழில் இன்றைய தினம் விரிவுபடுத்த முயற்சி செய்வீர்கள். புதிய பொருட்களை வாங்கி முதலீடு செய்வீர்கள். எல்லா விதமான நிலையிலும் தொழில் விருத்தியாகிடக்கூடிய நிலையினை இன்றைய தினம் மேற்கொள்வீர்கள். உங்களுடைய முயற்சி லாபமாகும். நாளை தினம் மீண்டும் சந்திப்போம். மகர ராசி நண்பர்களே, ரொம்ப வேகம் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கிரகங்கள்லாம் ரொம்ப சாதகமாகவே இருக்கு. ஆனால் இன்னைக்கு பாருங்க, கொஞ்சம் தெய்வ அருள் உங்களுக்கு வேணும். இறை சிந்தனையோடு இறைவனை வேண்டி செயல்படுகின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். செயல்கள் எல்லாம் லாபமாகும். சின்ன சின்ன தடைகள் இன்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உங்களுடைய வேலைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வேலைகளை நீங்களே மேற்கொண்டு வருவது லாபத்தை அதிகரிக்கும். நிச்சயமாக பணவரவு இன்னைக்கு இருக்கு. ஆனால் சின்ன சில தடைகளும் இருக்கு. கும்பராசி நண்பர்களே, எச்சரிக்கையான நாள் இந்த நாள் உங்களுக்கு. சந்திராஷ்டமம். முடிந்த வரையில் கவனமாக இருங்க. வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை தள்ளி வைப்பது நன்மையாக இருக்கும். இந்த இடம் வாங்குறது, விற்கிறது போன்ற விஷயங்களை, ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது போன்றவற்றை இன்று நீங்கள் ஒத்தி வைக்க வேண்டும். உங்களுடைய மனம் ஒரு குழப்ப நிலையிலே இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யக்கூடாதான்னு குழப்பங்களுக்கு அப்பாற்பட்டு வழக்கமான வேலைகளை மட்டும் ஈடுபடுங்கள். தெய்வ சிந்தனையோடு தெய்வ வேண்டுதலோடு பணிகளை மேற்கொள்ளுங்கள். சங்கடங்கள் இல்லாமல் இருப்பீர்கள். மீன ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சந்தோஷமான நாள், குஷியான நாள், சொல்லிக்கிட்டே போகலாம். ஆதாயமான நாள். எல்லா விதமான சந்தோஷங்களையும் இன்று உங்களால் அடைய முடியும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.